எவனையும் ஒருபோதும் வெற்றுக் காகிதம் என எண்ணிவிடாதே. ஒரு நாள் அவன் பட்டமாய் பறப்பான். அப்போது நீ அண்ணாந்து பார்க்கும் சூழல் ஏற்படும். சுமையிருந்தும் வலியிருந்தும் வலியென பாராமல் இந்த பூமிக்கு அறிமுகப்படுத்தும் தெய்வம் தாய். சொந்த காலில் நிற்கும்போதுதான் நம் அப்பா அம்மா கால்கள் எவ்வளவு வலித்திருக்கும் என்று. தூரங்களை நிர்ணயிப்பது சாலைகள் மட்டுமல்ல, வார்த்தைகளும். உங்களுக்கு மரியாதை அளிக்கும் நபரை தேர்ந்தெடுங்கள். ஏனென்றால் அன்பு முக்கியம், அதைவிட மரியாதை ரொம்ப முக்கியம். உழைப்பு அர்த்தத்தையும் நோக்கத்தையும் கொடுக்கும். உழைப்பு இல்லாத வாழ்க்கை வெறுமையான வாழ்க்கை. உலகத்தை விட்டு காலியாகும் வரை ஜாலியாக இரு. யாருக்கும் கூலியாக இருக்காதே. எதையும் சரியாக தேர்ந்தெடுக்க தவறினால் அனுசரிப்பதை தவிர வேறு வழியில்லை. தோல்வி என்பது வீழ்வதில் இல்லை, விழுந்தாலும் எழாமலிருப்பதுதான் தோல்வி. எல்லோருக்குள்ளும் இருக்கிறது ஏதோ ஒரு தேடலும் முடியாத காத்திருப்பும். திருத்திக் கொள்ளவோ திருந்திக் கொள்ளவோ இங்கு யாரும் வினாத்தாளோ விடைத்தாளோ இல்லை. பிடித்ததை செய், பின் விளைவுகளை உன்னால் எதிர்கொள்ள முடிந்தால். ஈரப்பட்ட மண்ணில் விழும் கால்தடயங்களை விட காயப்பட்ட மனதில் எழும் வடுக்கள் வார்த்தையில் அடங்காது. காயப்பட்ட யாவும் காலத்தின் கையில் நியாயப்படும். கலங்காதிரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.